தேர்தலுக்கு தயாரான பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் anbumani ramadoss அவர்கள் அதிரடி அறிவிப்பு. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு இரு மாதங்களே பாக்கி இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி ஆண்டுதோறும் ஆண்டின் முடிவில் பொதுக்குழு கூட்டத்தை நடத்துறது வழக்கம். இந்த ஆண்டிற்கு விடை கொடுப்போம், அடுத்த ஆண்டை வரவேற்போம் என்ற தலைப்புல அந்த பொதுக்குழு அமையும். இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் அந்த பொதுக்குழு நடைபெறல. அந்த பொதுக்குழுவை பிப்ரவரி 1ஆம் தேதி அன்றைக்கு நடத்துவதாக அறிவித்திருக்கின்றது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த பொதுக்குழுல 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிலைப்பாடை குறித்தும் அறிவிப்பதற்கான வாய்ப்பும் இருப்பதாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி எடுக்கக்கூடிய முடிவை பொறுத்துத்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 40 தொகுதிகளுக்கும் பாண்டிச்சேரியை சேர்த்து 40 தொகுதிகளுடைய முடிவும் அமையும்னு பல அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடியதையும் நம்ம பார்க்கிறோம். திமுக போன்ற கட்சிகள்லாம் தேர்தலுக்காக இப்போ இல்லை, அவங்க எப்பவுமே தேர்தலுக்காக மட்டும்தான் வேலை செய்வாங்க. 2 வருஷமா இப்ப சட்டமன்ற தேர்தல் முடிச்சா அடுத்து நாடாளுமன்ற தேர்தல் சிந்திப்பாங்க, அதுக்கடுத்து அடுத்த சட்டமன்ற தேர்தலாம் சிந்திப்பாங்க. மக்களை பத்தி சிந்திக்க மாட்டாங்க. அந்த தேர்தல் வேலையை ரொம்ப ஜரூரா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப கூட சேலம் மாநாட்டுல ரெக்கார்ட் டான்ஸ் எல்லாம் போட்டு காமிச்சு இப்ப அவங்களுடைய தொண்டர்களை குஷிப்படுத்தி அமைச்சிருக்கிறாங்க. பாஜக ராமர் கோயிலை ராமரை பக்தியோடு வணங்காம ராமரை வைத்து ஒரு அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ராமரை நாங்களும் வணங்குறோம், ஆனால் அதை அரசியலாக்குவதை தான் நாங்க விரும்பல. நான் விரும்பல தனிப்பட்ட முறையில. நான் நேத்திய பல பேர் கேட்டிருந்தீங்க, அதனால சொல்றேன். இப்படியாக எல்லோரும் ஏதேனும் ஒரு வாய்ப்பை தேர்தலுக்காக பயன்படுத்துறாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த நொடி வரைக்கும் மக்களுக்கான போராட்டங்களை கையில் எடுத்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர தேர்தலை பத்தி சிந்திக்கல. காரணம் என்னன்னா, நாம் மக்களுக்காக உழைக்கணும், மக்களுக்காகத்தான் தேர்தல் களத்துக்கே வந்தோம் என்பது அவர்களுடைய நிலைப்பாடு. ஆனால் எப்படியாக இருந்தாலும் தேர்தலில் கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த தேர்தலில் சில முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதை குறித்து வருகின்ற பொதுக்குழு கூட்டத்தில் முடிவெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. இப்போ அனைத்து அரசியல் கட்சிகளுடைய பார்வையும் anbumani ramadoss அவர்கள் என்ன அறிவிக்கப் போகின்றார் என்கின்ற ஒற்றை புள்ளியில் வந்து நிற்கின்றது. நன்றி.